Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மன நிம்மதியும் மன தெளிவும் கிடைக்க மாசி மகம் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மாசி மகம் என்பது நம்முடைய பாவங்களை நீக்கி இறைவனடி சேர்வதற்குரிய தினமாக கருதப்படுகிறது. அந்த தினத்தில் பலரும் பலவிதமான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வார்கள். காலையில் எழுந்து குளிப்பதிலிருந்து பலவிதமான பரிகாரங்களும் இன்றைய நாளில் செய்யலாம். அப்படி செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் நீக்கப்பட்டு இறைவனின் திருவருளை பெற முடியும். இதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய குடும்பம் சிறப்பான முறையில் இருப்பதற்கும் சில பரிகாரங்கள் இருக்கின்றன. அந்த பரிகாரங்களில் ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சிறப்பான குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். மேலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய மனத்தெளிவு இருக்க வேண்டும். எந்தவித கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு தைரியமும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்குரிய நம்பிக்கையும் வேண்டும். இவை அனைத்தும் இருந்துவிட்டாலே அந்த குடும்பத்தில் மன நிம்மதி என்பது அதிகமாகவே இருக்கும். இவை அனைத்தையும் ஒரு சேர பெறுவதற்கு மாசி மகம் நமக்கு துணை புரிகிறது. இன்றைய தினத்தில் நாம் சில பொருட்களை தானம் செய்வதன் மூலம் இவை அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தில் பலரும் கும்பகோணம் சென்று புனித நீராடுவார்கள். இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளில் நீராடும் வழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். மேலும் சிவபெருமானை வழிபட்டு அவரின் அருளை பெறவும் செய்வார்கள். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருளை பெறுவதற்கு அர்த்தநாரீஸ்வரர் அருளை பெறுவதும் சரிசமமாகவே கருதப்படுகிறது. அப்படி இந்த நாளில் அர்த்தநாரீஸ்வரரின் அருளை பெறுவதற்கு அவரின் அவதாரமாக திகழக்கூடிய திருநங்கைகளுக்கு நாம் சில தான தர்மங்களை செய்வதன் மூலம் இப்போது சொன்ன அனைத்து பலன்களும் நமக்கு கிடைக்கும். மாசி மகம் நாளன்று அருகில் இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு சிவப்பு அல்லது மஞ்சள் நிற உடைகளை தானமாக தர வேண்டும். அதோடு 9 நாணயங்கள் அல்லது 9 ரூபாய் நோட்டுகள் தானமாக தர வேண்டும். இந்த நாணயங்கள் 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, அதே போல ரூபாய் நோட்டும் 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, 500 ரூபாயாக இருந்தாலும் சரி, அது அவர்களின் விருப்பத்தை பொறுத்தும் வசதிக்கு ஏற்பவும் தரலாம். இதோடு சேர்த்து தானியங்களில் துவரம் பருப்பையும் கோதுமையையும் தானமாக தர வேண்டும். இதுவும் அளவுகள் என்பது கிடையாது, தங்களுடைய வசதிக்கு ஏற்ப தரலாம். கோதுமையை தானமாக தர இயலவில்லை என்றால் கோதுமையால் செய்த உணவுகளை கூட தானமாக தரலாம். இப்படி மாசி மகம் நாளன்று திருநங்கைகளை சந்தித்து அவர்களுக்கு இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது நாம் தானமாக தந்தோம் என்றால் நம்முடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் மன நிம்மதியும் மன தெளிவும் ஏற்படும். எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் உண்டாகும். இந்த எளிமையான தானத்தை மாசி மகம் நாளன்று செய்து அர்த்தநாரீஸ்வரரின் அருளால் குடும்பத்தை சிறப்பான முறையில் வழிநடத்தி செல்லலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.